நம்ம election கமிஷனில் சி விஜில் ஒரு ஆப் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சி விஜில் ஆப் மூலமாக நம்ம இந்த மாதிரி ஒரு மணி டிஸ்ட்ரிபியூஷன் போயிட்டுருக்கு, டோக்கன் டிஸ்ட்ரிபியூஷன் போயிட்டுருக்கு, அந்த மாதிரி விவரம் இருக்கும்போது அதே நேரத்தில் ஒரு ஃபோட்டோ இல்லைனா ஒரு வீடியோ கிளிப் அனுப்பிச்சிட்டா நேரில் அது election கமிஷனுக்கு போகும். ஹண்ட்ரட் மினிட்ஸ்க்கு உள்ளே அது ஆய்வு பண்ணி டிஇஓ அவர்கள் அதில் நமக்கு பதில் election கமிஷனுக்கு கொடுப்பாங்க. அது தவிர அனைத்து ஏஜென்சிஸ் எல்லாம் income tax, customs, banks, district administration, police organisation, excise எல்லா டிபார்ட்மெண்ட்டு ஒரு சேம் டைமில் ரிப்போர்ட்டிங் பண்ணி அதில் Action எடுக்கிறதுக்கு ஒரு இஎஸ்எம்எஸ் ஒரு ஆப் election கமிஷனில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால உடனுக்கு உடனே யார் என்ன பண்ணுறாங்களோ அது நமக்கு தெரியும். எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி ஒரு சீஜர் பண்ணால் உடனே நம்ம அதில் Action எடுக்கலாம். இந்த சி விஜில் ஆப்பில் ஃபோட்டோ வீடியோ அந்த மாதிரி அனுப்பிச்சிட்டு election கமிஷனுக்கு அனுப்பும்போது அதுலேயும் நம்ம Action எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
கடந்த தேர்தலில் கடந்த தேர்தலில் இது மாதிரி புகார் வந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
இந்த மாதிரி புகார் வரும்போது ஆக்சுவலாக நம்ம மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் அந்த ரூலில் பண்ணுவோம், இல்லைனாக்கா ரிப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட்லேயும் பண்ணுவோம். எக்ஸிஸ்டிங் ஐபிசி சிஆர்பிசியில் அதுக்கு போலீஸ் இதுலேருந்து கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணி கோர்ட் மூலமாக அதுக்கு தண்டனையெல்லாம் கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எல்லாம் election கமிஷனோட கான்ஸ்டிடியூஷனலி என்னென்ன ரூல் பொசிஷன் இருக்கிறதோ அதுக்கு நாங்கள் பண்ணுவோம். நம்ம அந்த பதற்றமான வாக்குச்சாவடிகள் நம்ம கிரிட்டிக்கல் போலிங் கிரிட்டிக்கல் அப்புறம் வல்னரபுள் போலிங் ஸ்டேஷன் சொல்லுவோம். அதுக்கு election கமிஷனில் ஒரு சில ஆதாரம் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த வகை இருந்தால் ஒரு வா வாக்கு பகுதியை நாங்கள் கிரிட்டிக்கல் ஒரு வல்னரபுள் போலிங் ஸ்டேஷனில் நம்ம இன்க்ளூட் பண்ணலாம். அதுக்கு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்லாம் கொடுத்துருக்குறாங்க. எல்லா நடவடிக்கையும் அது மாதிரி நாங்கள் எடுப்போம்.
கோவைக்கு என்ன ராணுவம் ஏதாவது துணை ராணுவம் ஏதாவது வருதுங்களா பாதுகாப்புக்கு?
இப்போ சிஏபிஎஃப் நம்ம இங்கே ஆல்ரெடி மூணு கம்பெனி வந்திருக்கிறாங்க. ஆமாம், கோயம்புத்தூர் அந்த நகர பகுதிக்கு ரெண்டு, மாவட்ட பகுதிக்கு ஒன்று வந்திருக்குது. இன்னும் கூடுதலாக election கமிஷனில் அதை அனுப்புவாங்க. ஏதாவது ஒரு ஏடிஎம்ல ஏடிஎம்ல வைக்கிறதுக்கு பணம் அந்த மாதிரி வண்டி போனால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு பேங்க் அத்தரைசேஷன் லெட்டர் இருக்கும். அது நம்ம சீஜர் பண்ணும்போது இஎஸ்எம்எஸ் ஒரு ஆப் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு கியூஆர் கோடு இருக்கும். அது மேட்ச் பண்ணுறதா, சரியான இது இருக்கிறதா, ஆர் வேறு ஏதோ இருக்கிறதா அதில் நமக்கு அங்கே.
சார், இப்போ வந்து ஜிபே இந்த மாதிரி இதுலலாம் பணம் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கண்காணிக்கிறதுக்கு ஏதாவது?
அதான் நான் சொன்னேன், பேங்கிங் ஆல் the பேங்க்ஸ்க்கு election commission என்ன உத்தரவு கொடுத்துருக்காங்கனாக்க சஸ்பிஷியஸ் பேங்கிங் மூவ்மெண்ட் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணணும் election கமிஷன் இது election கமிஷனுக்கு இன்கம் டேக்ஸ்க்கு. இன்கம் டேக்ஸ் அதில் பார்த்துட்டு இதில் எது என்னென்ன இர்ரெகுலராக இருக்குது அதை பார்த்துட்டு Action.
Audio Jungle.